ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது ஸ்வீட்டான ரெசிபி தாங்க. இதை சுசியம்னு சொல்லுவாங்க, ஒவ்வொரு சைடில் சுழியம்னு சொல்லுவாங்க. வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபிக்கு ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு வெல்லத்தை நல்லா தண்ணி விட்டு கரைச்சி வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம அதை வடிகட்டி ஒரு பேனில் சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை பற்ற வச்சு நல்லா இப்போ வெள்ளை தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இந்த பக்கம் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பை நல்லா ஊற வச்சு குக்கரில் விசில் விட்டு எடுத்துக்கோங்க. நல்லா மைய மசிஞ்சிருக்கணுங்க. ஒன்று ரெண்டு கடலைப்பருப்பு இருந்தால் பரவாயில்ல. இப்போ நம்ம அந்த கடலைப்பருப்பை எடுத்து வெள்ளை தண்ணியோடு சேர்த்துக்கலாம். ஸ்வீட்டுக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் வெல்லம் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ வெல்லமும் கடலைப்பருப்பும் நல்லா ஒன்று போல் கலந்து வரட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு கால் கப் அளவு தேங்காய் துருவலோட ரெண்டு ஏலக்காயை மிக்சியில் போட்டு அடித்து வச்சுருக்கேங்க. அந்த கலவையும் நம்ம இப்போ உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த ஸ்வீட் ரெசிபிக்கு தேங்காய் துருவலும் ஏலக்காயும் சேர்க்கும்போது நல்ல மணமாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், வதக்க வதக்க கொஞ்சம் திக்காயிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இதை கொஞ்சம் ஆற வச்சுக்கலாங்க. பாருங்கள், இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ நமக்கு விருப்பப்பட்ட அளவுக்கு உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கலாம். ஈவினிங் டைமில் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்யும்போது குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு நீங்கள் மேல் மாவாக இட்லி மாவு எடுத்து வச்சுக்கலாங்க. இட்லி மாவு புளிக்காமல் இருக்கணும். அரைச்ச உடனே நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அப்படி இட்லி மாவு இல்லைங்கிறவங்க ஒரு கப் இட்லி அரிசிக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுந்து போட்டு நீங்கள் மாவு தயார் பண்ணி அப்பயே அரைச்சி வச்சுக்கலாம். பாருங்கள், நம்ம ஒவ்வொரு உருண்டைகளாக இப்போ மாவில் சேர்த்து அதை எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ண போகிறோம். இது ரொம்பவே சிம்பிளான ரெசிபி தாங்க, ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபியாக இதை கொடுத்தோம்னா எல்லோரும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதுவரையும் நம்ம சேனலை subscribe பண்ணாதவங்க ப்ளீஸ் subscribe பண்ணிக்கோங்க. இப்போ அதே மிச்சமான மாவில் காரமாக கொஞ்சம் போண்டா மாதிரி போட போகிறோங்க. அதுக்கு அந்த இட்லி மாவுலேயே ரெண்டு பல்லாரி வெங்காயம், கால் ஸ்பூன் வத்தப்பொடி, ஒரு ஸ்பூன் சீரகம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, தேவையான அளவு உப்பு, கால் ஸ்பூன் மிளகுத்தூள். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா போண்டா மாவு பதத்துக்கு தண்ணி தேவைப்பட்டால் தண்ணி தெளித்து இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கலாம். இப்போ நம்ம கார போண்டாவும் இதே மாதிரி போட்டு எடுத்துக்கலாங்க. ஸ்வீட் பிடிக்காதுங்கிறவங்க இந்த மாதிரியும் நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு ஸ்வீட்டு ஒரு காரத்தோட ஸ்நாக்ஸ் டைம் அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக இது மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். சண்டே இதே மாதிரி ஃப்ரீ டைமில் இந்த மாதிரி கண்டிப்பாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. இதோட சூடாக ஒரு கப் காஃபியோட இன்றைக்கி எங்கள் வீட்டு ஸ்நாக்ஸ் சூப்பராக இருந்தது. இதே மாதிரி ஸ்நாக்ஸ் ரெசிபி நம்ம சேனலில் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேங்க. அதையும் நீங்கள் ஃப்ரீ டைமில் செக் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், சுசியம் அழகாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வெளியில் நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டான கடலைப்பருப்பு இனிப்போடு சாப்பிடவே அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.